வணக்கம் நண்பர்களே. இஸ்ரோவின் லட்சிய திட்டமான மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு முன்னதாக பெண் தோற்றம் கொண்ட விண்வெளி ரோபோ வயோமித்ராவை இந்த ஆண்டு இறுதிக்குள் விண்வெளிக்கு அனுப்பப்படும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் விண்வெளிக்கு இந்தியர்களை அனுப்ப இஸ்ரோ தீவிரம் காட்டி வருகிறது. அதற்கு முன்னதாக விண்வெளிக்கு சென்று பத்திரமாக திரும்பும் கேப்சூல் ஒன்றையும் ஏற்கனவே விண்வெளிக்கு அனுப்பி வெற்றிகரமாக சோதனையை நடத்தி முடித்துள்ளது இஸ்ரோ. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் முன் விண்வெளிக்கு செல்லும் மனிதர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள், தொழில்நுட்பம் குறித்து தெரிந்து கொள்ள ஆளில்லா விண்வெளி விமானமான வியோமித்ராவை இந்த ஆண்டின் கடைசியில் அனுப்ப இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. விண்வெளிக்கு அனுப்பப்படும் ராக்கெட் மற்றும் அதற்குள் பயணம் செய்யும் ரோபோ இரண்டுக்கும் வியோமித்ரா என பெயரிடப்பட்டுள்ளது. விண்வெளிக்கு செல்லும் மனிதர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பதை மதிப்பிடும் வகையில் விஞ்ஞான பரிசோதனைகளை மேற்கொள்ள Vyommitra Robot வடிவமைக்கப்பட்டுள்ளது. சமஸ்கிருதத்தில் வியோம் என்பது சொர்க்கத்தை குறிக்கும், மித்ரா என்பது நண்பரை குறிப்பிடுவது. வியோமித்ரா என்பது சொர்க்கத்திற்கு செல்லும் நண்பன் என்ற அர்த்தத்தில் இந்த விண்வெளி திட்டத்திற்கு வைக்கப்பட்டுள்ளது. விண்கலன்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பது, விண்வெளி வீரர்களுடன் உரையாடுவது உள்ளிட்ட பணிகளை இந்த Vyommitra Robot மேற்கொள்ளும். இந்த ரோபோவால் ஆறு விதமான கருவிகளை இயக்குவது மற்றும் கேள்விகளுக்கு பதிலளிப்பது போன்ற பணிகளை செய்ய முடியும். விண்வெளிக்கு செல்லும் வியோமித்ரா கொடுக்கும் தகவல்களை கொண்டு மனிதர்கள் செல்லும் ககன்யான் திட்டத்தை அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயல்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. ககன்யான் திட்டத்தின் மூலம் மூன்று விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு அனுப்பப்படுவார்கள். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில் மூன்று நாட்கள் ஆய்வு செய்துவிட்டு பின்னர் அவர்கள் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வரப்படுவார்கள். சந்திரயான் மூணு திட்டத்தைப் போலவே ககன்யான் திட்டமும் மிகப்பெரிய வெற்றியடையும். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.